எனது ஜோதிட நிலையம் பேர் வந்து ஸ்ரீ காகபுஜண்டர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்தது வந்து எனது தந்தை பேராவூரணி தொகுதி முன்னாள் எம்எல்ஏ வீரகபிலன், தெய்வ திரு வீரகபிலன் அவர்கள். எனது தந்தை வந்து பேராவூரணி தொகுதியில் 2006 to 11 எம்எல்ஏவாக இருந்தார் அதிமுக கட்சியில். நான் என்னென்ன செய்கிறேன்னா, ஜாதகம் பார்ப்பேன், திருமண பொருத்தம் பார்த்து சொல்லுவோம். அப்புறம் நியூமராலஜி, பேர் சரியாக இல்லை, இல்லை காரு பைக்குக்கு நம்பர் சரியாக வேணும் அப்படின்னா அதுவும் பண்ணி கொடுத்துருவோம். கட்டின வீட்டுக்கு வாஸ்து முறைப்படி எது எங்கெங்கே இருக்கணுங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லி கொடுத்துருவேன். அப்புறம் மனை போடணும், இப்போ வீடு இடம் இருக்குது உங்கள்கிட்ட, எதுலேருந்து எது வரைக்கும் வீட்டோட அளவு வேணுங்கிறத மனை பூஜை மாதிரி போட்டு மனை போட்டு கொடுத்துருவேன். வீட்டின் அளவு, நீளம், அகலம் எல்லாமே. நான் சிவில் இன்ஜினியர்னால அது எனக்கு ஈஸியாக வந்துருச்சு. இது போக ஜாதகம் மட்டும் பார்த்துட்டு பலன் சொல்லிட்டு பரிகாரத்தோடு சேர்த்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறத்துக்கு உண்டான சூட்சம குறியீடு, அதாவது லக்கி சிம்பிள்னு சொல்லுவோம். நீங்கள் எதை எதை வச்சுக்கணும், என்னென்ன உணவு முறைகள் சாப்பிடணும், எந்தெந்த தசாபுத்திகளில் உங்களுக்கு என்னென்ன கெட்டது வரும் நல்லது வரும் எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம் உங்களுக்கு. அதை பேப்பரில் பின்னாடி எழுதி கொடுத்துருவேன். இப்போதைக்கு எழுதி கொடுப்பேன், ஃப்யூச்சரில் ஒரு 3-4 மாதம் கழித்து பிரிண்ட் அவுட் போட்டு கொடுத்துருவோம். உங்களோட ஆதரவு, தஞ்சாவூரில் எல்லாரோட ஆதரவு எனக்கு வேணும். ஒரு தடவை என்கிட்ட வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரெஃபர் பண்ணி விடுங்க ஆளுங்களை, இல்லைன்னா நீங்கள் வேறு ஆள்கிட்ட பார்த்துக்கலாம். நான் ஏன் அவ்வளோ தைரியமாக சொல்கிறேன்னா என்னோடய பலன் அவ்வளோ துல்லியமாக இருக்கும். உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 Online TVயை subscribe செய்யுங்கள்.